ஆஃப்டர் லாங் டைம் ஒரு வழியா Peaky Blinders தமிழ் டப்பிங்லேயே ரிலீஸ் ஆயிடுச்சு. கடைசி 2 நாள்ல ஒவ்வொரு எபிசோட ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட் சீசனோட 2 எபிசோட் வந்து தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஆக்சுவலா இதனோட ஃபர்ஸ்ட் சீசன் 2013ல வந்திருக்கு. 11 வருஷத்துக்கு அப்புறமா தான் தமிழ்ல டப் ஆகி வந்திருக்கு. ஆனா இப்போ கூட top 10 most searched crime program அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட அது நம்பர் 1 பிளேஸ்ல இருக்கு. இங்கிலீஷ்ல ரொம்ப நாளா இந்த வெப் சீரிஸ் அவைலபிள் இருந்தாலும் பார்த்தா தமிழ் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் அதை பார்த்திருக்கேன். 2 எபிசோடும் பார்த்தாச்சு, வேற லெவல்ல இருக்கு. இந்த சீரிஸோட டப்பிங்காக ஒர்க் பண்ணவங்கள கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு செம்மையா ஒர்க் பண்ணிருக்காங்க, சூப்பரா வந்திருக்கு. இந்த வெப் சீரிஸோட ஸ்டோரி 1880ல இருந்து 1920க்குள்ள நடக்கிற மாதிரி படமாக்கி இருக்காங்க. அதுக்காக பிளாக் அண்ட் ஒயிட்னு நினைச்சுக்காதீங்க. ஸ்கிரீன் பிரசன்ஸ் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும், விஷுவல் எல்லாம் வேற லெவல்ல பின்னி இருக்காங்க. Peaky Blinders அப்படிங்கிறது பிரிட்டிஷ்ல இருக்கிற ஒரு பெரிய கேங். அந்த இடத்துல அவங்க படிப்படியா எப்படி வளர்ந்து அவங்களுடைய சாம்ராஜ்யத்தை அங்க உருவாக்குறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வெப் சீரிஸ். ஃபர்ஸ்ட் எபிசோட்ல Peaky Blinders அப்படிங்கிற அந்த கேங்குக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு, அவங்க மேல அந்த ஊர்க்காரங்க எவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க, அதே நேரத்துல பயப்படுறாங்க அப்படிங்கறத ரொம்ப கிளியரா காமிச்சிருப்பாங்க. அதே நேரம் அந்த கேங்ல இருக்கிற கீ மெம்பர்ஸ் எல்லாம் யாரு, அவங்க என்னென்ன ரோல்ல இருக்காங்க, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கறதையும் ரொம்ப சூப்பரா காமிச்சிருப்பாங்க. இதுல மாஸ் கேரக்டர் அப்படின்னு சொன்னா தாமஸ் ஷெல்பி அப்படின்னு சொல்ற அந்த லீட் கேரக்டர் பண்ற கிலியன் மர்ஃபி தான். அந்த ஒரு கேரக்டருக்காக தான் அந்த வெப் சீரிஸே சக்கப்போடு போடுது அப்படின்னு சொல்லலாம். உங்களை யாராவது இங்கிலீஷ்ல இந்த வெப் சீரிஸ் பாத்துருந்தீங்க அப்படின்னா தமிழ் டபுள பார்த்துட்டு அது எப்படி இருக்கு அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க.